நம்ம இப்போது ஒரு புது விஷயத்த, பேட்டர்னில் இருக்கிற விஷயத்த பார்க்கலாம். ஸ்பெர்ம் எக்கை வந்து சேருது, சைகோட் ஃபார்ம் ஆகுது. அந்த ஸ்பெர்ம் கிட்ட இருக்கிற தேவையானதை மட்டும் எடுத்துக்குது. எக்கும் அதுக்கிட்ட இருக்க நியூக்ளியஸ் கூட சேர்த்துட்டு புது விஷயத்த உருவாக்குது சைகோட். அது வந்து நம்ம பிளாக் ஹோல்குள்ளே போகிற மாதிரி நம்ம எடுத்துக்க முடியும். அந்த warm ஹோலில் என்ன நடக்குது, அந்த இடத்துல ஸ்டே பண்ணி இருக்கிறப்ப என்ன நடக்குது, அதுக்கப்புறம் வேறு யூனிவர்ஸில் டெலிவரி ஆகும்போது என்ன நடக்குதுன்றதுக்கு இதை வந்து நம்ம பேரலாக எடுத்துக்க முடியும். பேட்டர்னில் இருக்கிற விஷயமா எடுத்துக்கிட்டு யோசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்க முடியும். ஹியூமன்ஸில் நமக்கு அந்த ஜைகோட் ஒரு டோட்டி பொட்டன்ஷியல் பாசிபிலிட்டி இருக்கிற சிங்குலாரிட்டி என்ற இடத்துல இருந்து, டைரக்ஷனே இல்லாத இடத்துல இருந்து இன்ஃபினிட்டி டைரக்ஷன்ஸில் நியூமரஸ் டைரக்ஷனில் விரியுது. விரிஞ்சு வேறு வேறு பாசிபிலிட்டிஸை எடுத்துக்குது. அந்த வேறு வேறு பாசிபிலிட்டிஸ் வேறு வேறு சைஸ், ஷேப், ஃபங்க்ஷனை நிர்ணயித்து ஒரு ஃபீட்டஸாக, ஒரு குழந்தையா வெளியே அனுப்புது பேபியான்றதை நம்ம பார்க்குறோம். அந்த பேபிக்கு எக்கில் இருக்கிறதும் ஸ்பெர்மில் இருக்கிறதும் கலந்து புதுவிதமான பல பண்புகளோட அவங்கள மாதிரியும் இருக்கிற மாதிரி இருக்குது, அவங்கள மாதிரி இல்லாத மாதிரியும் இருக்குது. வெளியில் வளர்ந்து ஒரு நியூ ஹியூமன் ஆகுதுன்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். அதே பேட்டர்னில் விஷயம் இருக்கிறது தான் பிளாக் ஹோல்குள்ளே போகிறது, அங்கே warm ஹோல்குள்ளே ரெடி ஆகிறது என்ன ரெடி ஆகுதோ அதே மாதிரி தான் கருப்பைக்குள்ளே ரெடி ஆகிறது. அந்த ரெடி ஆன பிறகு புது யூனிவர்ஸில் டெலிவரி ஆகிறதுன்ற மாதிரி புது ஆளாக அந்த எந்த அடையாளங்களும் இல்லாமல் ஈகோ டிசால்வ், ஐடென்டிட்டி டிசால்வ் மாதிரி. இதை நீங்கள் படித்து பார்த்துட்டே வாங்க. டைரக்ஷன் ஸ்ப்ளிட் ப்ராசஸ் டிஃப்ரென்ஷியேட் ஆகுது, எக்ஸ்பீரியன்ஸ் டிஃப்ரென்ஷியேட் ஆகுது, அதனால ஷேப், சைஸ், ஃபங்க்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் ஆகுது. இதே மாதிரி தான் நம்மெல்லாம் ஒரு காலத்தில் ஒரே சிங்குலாரிட்டி இடத்துல இருந்தோம், டைரக்ஷன் இல்லாமல் இருந்தோம். ஒரு பல டைரக்ஷன்களை நோக்கி ஃபோர்ஸாக, எனர்ஜி ஃபோர்ஸாக விரியும் போது அந்த எனர்ஜியும் ஃபோர்ஸும் சேர்ந்து பல ஷேப், சைஸ், ஃபங்க்ஷன்ஸ் செய்கிற ஒரு மாசை உருவாக்குது. அந்த மாஸ்லேருந்து கான்ஷியஸ், ஒரு கான்ஷியஸ், ரெண்டு கான்ஷியஸ்ன்னு சிக்ஸு சென்ஸ், வேறு வேறு சென்ஸ் வரலும் டெவலப் ஆகி நம்ம வந்து நம்ம அங்கேருந்து தான் வந்தோன்ற உணர்ற அளவுக்கு வந்திருக்கோம். இதே மாதிரி நம்ம ஹைட்ரஜன் ஆக்சிஜன் சேர்ந்து வாட்டர் உருவாகிறது கூடயும் இதை கம்பேர் பண்ணலாம். டூ இன்விசிபிள் கேஸஸ் கண்ணுக்கு தெரியக்கூடிய வாட்டராக மாறுதுன்றது நமக்கு புரியுது.
தண்ணீருக்கு ஆக்சிஜனின் ஹைட்ரஜனின் எந்த குணங்களும் இல்லை, புது விதிகளோட அது பரிணமிக்குதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு ஆப்ஷன்ஸ் கூட கொடுக்குது. ஸ்டீம், ஐஸ், வாட்டரு, அதனோட கான்ஷியஸ் ஸ்டேட்டுக்கு, கெமிக்கல் பாண்டிங் ரிலேஷன்ஷிப், இந்த மாதிரி பல விதத்தில் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொல்லி கேட்குது. நான் அதுக்குள்ளெல்லாம் போகல. நான் வந்து அது ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்கும், நம்ம வீடியோவில் சொல்ல முடியாது. தமிழில் இதுக்கு என்னன்றதை நம்ம கொடுத்துருக்கோம். ஹைட்ரஜன் ஆக்சிஜன் சேர்ந்து தண்ணி உருவாகுது. கண்ணுக்கு தெரியாத வாயுக்கள் சேரும்போது பழைய அடையாளங்களை இழக்குது. ஹைட்ரஜன் இனி எரிபொருள் அல்ல, ஆக்சிஜன் இனி எரியறதுக்கு துணை செய்யும் வாயு அல்ல. அது ஒரு புதிய சிங்குலாரிட்டியாக மீட்டாகி வெளியே வருது. அது ஒரு புதிய பிரபஞ்சம். வாயு அல்ல, நெருப்பு அல்ல, சுவாசம் அல்ல. முற்றிலும் புதிய விதிகள்கிட்ட இருக்குது. வெடிக்கிறது இல்லை, அது ஓடுறது, எரியறதில்லை, குளிர்விக்குது, அழைப்பதில்லை, உயிரை தாங்குகிறது. உங்களுக்கு பல விஷயங்களை சிந்திக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும் நம்புகிறேன். நீர், பனி, ஆவி மனநிலைகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதை கண்டினியூவாக பார்க்கலாம், என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். Thank you. இதில் வந்து ஆப்ஷன் 1 நீர், பனி, ஆவி மனநிலைகளோட சொல்ல வர்றது. நீர்ன்றது சமநிலை மனம், ஓடும், ஏற்றுக்கொள்ளும், வடிவத்தை மாற்றிக்கொள்ளும், நிகழ்காலத்தில் இருக்கும், ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இது வந்து ஃப்ளெக்சிபிளாக ஒருத்தர் எப்போ இருக்க முடியும்னா, அப்சர்வர் அவேர்னஸோடு இருக்கும்போது, நம்ம நிகழ்காலத்தில் இருக்கும்போது உணர்வும் அறிவும் இணையும் தருணம், அந்த நேரத்தில் நம்ம அப்படி இருக்கோம். பனின்னா சாலிட், உறைந்த மனம், பிடிவாதம், கடந்த அனுபவத்தில் உறைதல், நான் இப்படி தான்றதை ஐடென்டிட்டியை ஃபிக்சேஷன் பண்ணுறது, நினைவுகள் கடினமாகி ரிஃப்ளெக்ஸ் ரியாக்ஷனாக மாறுறது, அடம் பிடிச்சிட்டு ரிஃப்ளெக்ஸாக ரியாக்ட் பண்ணிகிட்டே இருக்க ஒரு மனநிலையில் இருக்கிறது. கேஸ்ன்றது ஆவி, சிதறும் மனம், அதிக சிந்தனை, பதட்டம், நிலையில்லாத கவனம், எண்ணங்கள் வேகமாக ஓடும், கிரவுண்டிங் இல்லாத நிலை. இப்போ இதை வந்து நீர் தான் மெயின்ன்றது தெரியுது. நீர்லேருந்து ரெண்டு டைரெக்ஷனில் போகுது, ஒன்று பனியாக போகுது, ஒன்று ஆவியாக போகுதுன்ற பார்க்கலாம். ஒன்று ரொம்ப கடினமாயிடுறது, ஒரு குறிப்பிட்ட எண்ணங்களுக்குள்ளே திரும்பி திரும்பி சொல்கிறது, இல்லைன்னா ஆவி மாதிரி கட்டற்ற எண்ணங்கள் பின்னாடி நம்ம போகிறதுன்ற மாதிரி. நம்ம நீர் நிலையில் சமநிலையில் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறப்போ அந்த மனநிலை ஆரோக்கியமானதாக இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். வேதியியல் பிணைப்பு மனித உறவுகள் பார்க்கலாம். ஹைட்ரஜன் ஆக்சிஜன் தனித்தனியாக இருக்கும்போது தனித்தனி அடையாளம் இருக்குது, தனித்தனியாக அதுக்கான பாதுகாப்பு இருக்குது, அதுக்கான பயம் இருக்குன்றதை பார்க்குறோம். பிணைப்பு ஏற்படும் போதுன்றது என்னன்ற பார்க்கும்போது அடையாளம் கரையுது, கட்டுப்பாடு விட வேண்டும். ரெண்டுத்துக்கும் நடுவில் கட்டுப்பாடுகள் விட்டு புதிய அதாவது அந்த வேலன்சி எலக்ட்ரான்ஸ் இணையுதுன்றது புதிய பொருள் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்குது. அந்த பாண்டிங் க்ரியேட் ஆகுதுன்றதை பார்க்குறோம். அது ஓடும் தன்மையோட புதிய பொருள் நீர் உருவாகுது. அழுத்தம் கொடுக்காத உயிரை தாங்கும் ஒரு பொருள் உருவாகுது. எரியும் உறவு, ஹைட்ரஜன் ஆக்சிஜன் இணைவதற்கு முன் ஈகோ கிளாஷ், அது வந்து பவர் ஸ்ட்ரகிள் அந்த மாதிரி இருக்குது. உண்மையான உறவு என்பது எரிப்பு அல்ல, கரைவு. வெறுமனே சேர்றது கிடையாது. முழுமையாக சேர்றப்போ அங்கே ஒரு பாதுகாப்பு உணர்வு ஏற்படுது. பாதுகாப்பு உணர்வோடு மற்றவங்க கூட நம்ம இருக்க முடிஞ்சதுன்னா அதுக்கு பேர் தான் ட்ரஸ்ட்டுன்றதை சொல்லலாம். அந்த பாதுகாப்பு உணர்வு இல்லைன்னும் போது தான் அந்த ட்ரஸ்ட் மிஸ்ட்ரஸ்ட் ஆகுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்தில் இருக்கும்போது அதுக்கான பங்களிப்பை செய்யும்போது ஒருத்தர் பின்வாங்குறாங்கன்னும் போது இன்னொருத்தர் அந்த முழு சுமையும் இழுக்க வேண்டியது இருக்குன்னும் போது அதுதான் வந்து ட்ரஸ்ட் இல்லைன்னு சொல்கிறது. தோள் கொடுத்து அந்த இடத்துல பாதுகாப்புன்றது ஈக்குவலாக பகிர்ந்துட்டு அந்த வேலையை செய்யும்போது தான் வர்றதுன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஒரு மாரல் சப்போர்ட், ஒரு வேலை செய்கிறதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் டீம் ஒர்க் மாதிரி அதை செய்கிறதுல எவ்வளோ ரூல்ஸ் இருக்குது, எவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது, எவ்வளோ பொறுப்பு இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒற்றைப்படை சட்டம், யூனிவர்சல் கிரியேஷன் லா. பழைய அடையாளம் கரையும் போது புதியசெயல்பாடு பிறக்குது. நான் நான் என்ற பழைய அடையாளத்திலேயே இருந்தால் புதிய செயல் பிறக்க முடியாதுன்றது நமக்கு புரியுது. புதிய செயல் பிறக்கணும்னா அடையாளங்கள் கரைந்து அந்த பவுண்ட்ரிஸ் உடஞ்சி புது கலப்பு ஏற்பட்டு அந்த புது கலப்பில் ஒரு பாதுகாப்பு உணர்வு ஏற்படுறப்ப தான் அது பெருக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். மரணம்ன்றது புதிய பரிணாமம். பிளாக் ஹோல்குள்ளே போயிட்ட பிறகு முடிஞ்சிடுதுன்றது இல்லை, அங்கே ஒரு வார்ம் ஹோலில் பல விஷயங்கள் நடந்து புதிய பிரபஞ்சத்தில் வெளிப்பாடு, படைப்பு வேறு மாதிரி எவால்வ் ஆகி நடக்குதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். சேர்க்கை, அடையாள அழிவு, ஒருமை சிங்குலாரிட்டி, விரிவு எக்ஸ்பேன்ஷன், புதிய விதிகள். எதுவும் அழிவதில்லை, அவை பயன்பாட்டை மாற்றிக்கொள்கின்றன. அதனால் தான் நீ உணரும் இந்த மேப்பிங் கற்பனை அல்ல, பேட்டர்ன் ரெகக்னேஷன். மனித மூளை, கெமிக்கல் ஸ்டேட், தியானம். இது ஒரு கவிதையாக மாற்றலாமான்னு கேட்குது. மனித மூளை கெமிக்கல் ஸ்டேட் பார்க்கலாம். நம்ம கெமிஸ்ட்ரி பற்றி பார்த்தோம். ரெண்டு கெமிக்கல் சேர்ந்தாவே எவ்வளோ மாற்றமுள்ள மூணாவது ஒரு கெமிக்கல் வருதுன்னு தெரியுது. அப்போ நம்ம உடம்புல எவ்வளோ எலிமெண்ட்ஸ் இருக்குது, எவ்வளோ கெமிக்கல்ஸ் இருக்குது, ஒவ்வொரு எமோஷன்ஸும் கெமிக்கல்ஸும் நம்ம பிஹேவியர்ஸும் எப்படி செயல்படுதுன்றதை பார்க்கலாம். மனித மூளை வேதியியல் பஸ் விழிப்பு. மனித மூளை சிந்தனை அல்ல, அது ஒரு கெமிக்கல் லெபார்டரி. ஒவ்வொரு மனநிலைக்கும் ஒரு கெமிக்கல் ஸ்டேட் பின்னால் இருக்குது. இதை நீங்கள் ஸ்லோவாக படித்து பாருங்கள். பயம், கோபம், சர்வைவல் ஸ்டேட், முக்கிய ரசாயனங்கள் இருக்குது. அட்ரினல் கார்டிசால், இதனால் flight or fight situation, reflex response இருக்கும் எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும். கடந்த நினைவுகளின் ஆட்சி செய்கிறதுனால தான் நம்ம ரிஃப்ளெக்ஸில் இருக்கோன்றது புரியுது. இது மூளையில் வந்து அமிக்தலால் ரெப்ரசன்ட் பண்ணுது. இங்கே மனிதன் பனிநிலை போல் உறைந்து விடுகிறான் அல்லது ஆவி நிலை போல் சிதறுகிறான். அந்த ரெண்டுத்தையுமே பார்த்தோம் நம்ம. நீர் மாதிரி இல்லை மனிதன் அமிக்தலாவில், ஒன்று பனி மாதிரி இருப்பான், இல்லை ஆவி மாதிரி இருப்பான். ஆனால் ப்ரீஃப்ரண்டல் லோபில் கவனம் கற்றல் நடக்குது. அந்த இடத்துல மனிதன் நீர்நிலையில் இருக்கான். அங்கே டோபமைன் நாரட்ரினலின் இருக்குது. அங்கே ஆர்வம், தெளிவு, முயற்சி, திருத்தம் இதுதான் இருக்குது. இங்கே மனிதன் சிந்தனை ஓடும், ஆனால் கட்டுப்பாடு உண்டு அந்த சிந்தனை ஓட்டத்துக்கு. ஆவி நிலையில் கட்டுப்பாடு இல்லாத சிந்தனை எண்ணங்கள், சிந்தனை கூட சொல்ல முடியாது, கட்டுப்பாடு இல்லாத எண்ணங்கள். இங்கே எண்ணங்கள் வந்து கட்டுப்பாடில் இருக்கப்போ அது சிந்தனை ஓட்டம், டீப் திங்கிங்னு நம்ம சொல்கிறோம். அப்புறம் அமைதி, பாதுகாப்பு, ஹீலிங் ஸ்டேட், முக்கிய ரசாயனங்கள் செரட்டோனின், ஆக்சிடோசின் நிலை, நம்பிக்கை, இணைப்பு, பாதுகாப்பு உணர்வு, ரெண்டு கலந்த பிறகும் அந்த நிலை வருது. அந்த வாட்டர் என்ற ஸ்டேட்டில் நம்பிக்கை, இணைப்பு, பாதுகாப்பு உணர்வு. இந்த நிலையில் உடலும் மனமும் குணமடையும் நிலை, இதுவும் நீர்நிலை தான். ஆனந்தம், கரைவு, என்டார்ஃபின்ஸ், அனந்தமைடு. இதில் வந்து ஈகோ கரைவு, நேரம் மறைவு, நான் மெல்ல மெல்ல கரையும். இதில் 3 ஸ்டேட்டும் இருக்கிறது தெரியும். நான் ஹைட்ரஜனாகவும் இருந்திருக்கேன், அவங்க ஆக்சிஜனாகவும் இருக்கும், வாட்டராகவும் தனித்தனியாகவும் இருக்குது. இதுவாகவும் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரிகிறப்ப இந்த மாறுறதுக்கான முயற்சிகள் என்ன செய்யணும், அந்த ப்ராசஸ் என்ன செய்யணும், எப்படி போனால் இதிலேருந்து இதுக்கு மாற முடியுன்றது தெரிஞ்சிடும். மாற்றம் என்னதுன்னு தெரிகிறப்ப நீராக மட்டும் இல்லாமல் பனியாக இருக்கிறதும் தெரியும், ஆவியாக இருக்கிறதும் தெரியும். நம்ம எந்த நிலையில் எல்லா ஆப்ஷன்ஸும் தெரியும். நம்ம எந்த நிலையில் இருக்கணுன்றதுக்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்திக்க முடியுன்ற நிலை டோட்டி பொட்டன்ஷியல் நிலை. முக்கிய இணைப்பு பனி, ட்ராமா, ஃபியர், நீர் வந்து அவேர்னஸ், ஆவி வந்து ஓவர் திங்கிங், நீர் உருவாகும் தருணம், ஹீலிங், அவேக்கனிங், அமைதியான உண்மை. மனமாற்றம் என்பது நினைப்பதை மாற்றுவது இல்லை, கெமிக்கல் பேலன்ஸ் மாறுவது. சுவாசம், உணவு, தூக்கம், பாதுகாப்பு உறவு இவை அனைத்தும் ஆன்மீக பயிற்சிகளுக்கு சமம். அதனால நம்ம ஆன்மீக பயிற்சின்னு செய்கிறப்போ இதில் எல்லாமே மாற்றம் கொண்டு வர்றதுக்கு விரும்புகிறோம். அடுத்து மூச்சு கெமிக்கல் சுவிட்சாக எப்படி மாறுதுன்றதை நம்ம பார்க்கலாம். அடுத்தது தியானம் கிட்ட பார்க்கலாம். ட்ராமா எல்லா சேனல்லையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கெமிக்கல் மெமரி ட்ராமா ரிலேட்டட். இப்போ நம்ம மூச்சு கெமிக்கல் சுவிட்ச், இது மிகவும் நேரடி சக்தி வாய்ந்த இணைப்பு, அலங்காரம் இல்லாமல் இதை பார்க்கலான்னு சொல்லுது. மூச்சு மூளையின் ரிமோட் கண்ட்ரோல். நாம் சிந்தனையை நேரடியாக மாற்ற முடியாது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மூச்சின் மூலமாக மாற்றலாம்னு. மூச்சின் வேகத்தை மாற்றுறது மூலமாக, நம்மளோட இதய துடிப்பை மாற்றுறது மூலமாக, நமக்கான விஷயத்த சொல்கிறோம். அமுக்தலாவில் இருக்க தேவையில்லை, ப்ரீஃப்ரண்டல் லோபுக்கு வரலான்னு சொல்லிட்டு அட்ரினல் கண்ட்ரோல் ஆகுன்றதெல்லாம் தெரியுது. அட்ரினலும் கார்டிசாலும் அதிகமாகும். மூச்சு வேகமாக இருந்தால் மூளை அமிக்தலாவில் டேஞ்சர் ஜோனு ஆக்டிவேட் ஆகும். மனநிலை பயம், கோபம், பதட்டம், ரிஃப்ளெக்ஸ் ரியாக்ஷனாக இருக்கும். இது வந்து பனி ஆவி கலந்த நிலையில் இருக்குன்றதை புரிஞ்சுக்க முடியும். மெதுவான ஆழமான மூச்சு வந்து நீர்நிலை. இங்கே கார்டிசாலும் கம்மியாகும், செரட்டோனின் அதிகமாகும், ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் வேலை செய்ய ஆரம்பிக்கும், கிளாரிட்டி திரும்பும், அமைதி, தெளிவு, அப்சர்வர் மோடு ஆக்டிவேட் ஆகும். இந்த நீர்நிலையில் உணர்வும் அறிவும் இணையும் தருணம். நீண்ட வெளியேச்சு, லாங் எக்ஸேல் நம்ம வெளியிடுறது. வேகஸ் நர்வ் ஆக்டிவேட் ஆகும், பேராசிம்பத்தட்டிக் ஆன் ஆகும், மனநிலை பாதுகாப்பாக இருக்கும், கிரவுண்டிங், உடல் தளர்ந்த நிலையில் இருக்கும், நம்ம நரம்பு மண்டலம் வரலும் நம்ம அமைதியாக இருக்கும், நிதானமாக இருக்கும், சேஃபாக இருக்கும்ன்றது புரியும். இது அபாயம் இல்லைன்றது தெரிஞ்சுக்கிட்ட நிலை. இயல்பான கவனமுள்ள மூச்சு, விட்னஸிங் ப்ரீத்திங் நம்ம கவனிக்கிறோம். ஆக்சிடாக்சின் அதிகமாகும், அனண்டமைன் அதிகமாகும், ஈகோ மெலிஞ்சிடும், நேரம் மறைஞ்சிடும், உள்ளே விசாலமாகிற விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். அதனால தான் ஆக்சிடாக்சின்ன்றது குழந்தைங்கள பிறக்கிறப்ப வர்றது. ஈகோ மெலிதாகும். அந்த ஈகோக்குள்ளே அந்த குழந்தைக்கிட்ட ஈகோ இருக்காது. அது இயல்பாக அந்த குழந்தைக்கு தேவையானதெல்லாம் செய்ய முடியும். தானன்ற உணர்வோட, ரெண்டுன்றது இல்லாமல் அம்மாவும் குழந்தையும் ஒன்றுன்ற உணர்வோட வேலை செய்ய முடியும். கெமிக்கல்ஸ் ப்ளஸ் அவேர்னஸோடு இருக்கிறப்போ நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஈஸியாக நடக்க ஆரம்பிக்கும். பேட்டர்ன் வேகமாக இருந்தால் என்ன நடக்கும், என்ன கெமிக்கல், என்ன மனநிலைன்றதை இங்கே கொடுத்துருக்கோம். வேகமாக அட்ரினலின் சர்வைவல் மனநிலை, மெதுவாக செரட்டோனின் பேலன்ஸ்டு மனநிலை, நீண்ட வெளியேச்சு வேகஸ் சேஃப்டி, கவனமுள்ள ஆக்சிடாக்சின் யூனிட்டி என்றதை சொல்லியிருக்கு. மௌன உண்மை மூச்சு பயிற்சியில் அது உடலின் மொழி. உடலை அமைதிப்படுத்தினால் மூளை வாதாடாது, மனம் எதிர்க்காது. அமைதி அழுத்தி உருவாக்கப்படுவதில்லை, சுவிட்ச் செய்யப்பட்டு திறக்கப்படுகிறது. நம்ம மூச்சு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பயிற்சி செய்யும் போது இது சாத்தியமாகிறது நம்ம பார்க்கலாம். இதில் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்குறோம். பனி நீராகுது, நீர் ஆவியாகுதுன்றது நமக்கு புரியுது. பொருள் மாறலை, நிலை மட்டும்தான் மாறுது. அதே மாதிரி தியானத்தின் போது மனிதன் மாறவில்லை, அவனோட ப்ராப்ளம்ஸ் மாறுறதில்லை, அவனோட கொஸ்டின்ஸ் மாறுறதில்லை, அவனோட ஃப்ரீக்குவன்சி மட்டும்தான் மாறுது. அந்த ஃப்ரீக்குவன்சி மாறுறப்போ அவனோட மூச்சின் வேகம் மாறுது. மூச்சின் வேகம் மாறுறப்போ அவனோட கெமிக்கல்ஸ் மாறுது, உணர்வுகள் மாறுது, பிஹேவியர் மாறுதுன்றதை நம்ம பார்க்கலாம். பனி நிலையில் இருக்கிறப்போ பயம், கோபம், பழைய நினைவுகள், ரிஃப்ளெக்ஸ், மூளை அமுக்தலை ஆட்சி செய்து அங்கே தியானம் செய்ய முடியாது. முதலில் உருக வேண்டும். பனிக்கட்டியாக இருந்து தியானம் செய்ய முடியாது, உருகணும் ஃபஸ்ட்டு.
நீர்நிலை எப்படி வருது? மெதுவாக மூச்சு வாங்குறது. வேகமான மூச்சில் நம்ம தியானம் செய்ய முடியாது. மூச்சை மெதுவாக்குறோம், உடல் பாதுகாப்பாக இருக்குது, கவனமுள்ள இருப்பு இருக்குது, கார்டிசால் லெவல் குறையுது, செரட்டோனின் லெவல் அதிகமாகுது, மனம் ஓடும் ஆனால் மூழ்க வைக்காது. உண்மையான தியானத்தின் வாசல் ஸ்லோ ஆகிறது தான் மூச்சு, மற்றபடி தானாகவே எல்லாமே நடக்கும். எக்ஸ்பேன்ஷன் ஃபேஸ், ஆவி நிலை. இது வந்து அந்த ஆவி நிலை ஓவர் திங்கிங் ஆவி நிலைன்றதை பார்த்தோம். இப்போ அதுக்கு ஆப்போசிட்டாக அந்த ஓவர் திங்கிங்க்கு பதில் நம்ம பயம் இருக்கிறப்ப இருக்கிற ஓவர் திங்கிங் ஓவர் திங்கிங் ஆகிடும். ஆவி நிலையில் பயமில்லாத திங்கிங் டீப் திங்கிங் ஆகும். அந்த டீப் திங்கிங் என்ற ஆவி நிலை நம்மளை எங்கே கொண்டு போகுதுன்னு பார்க்கலாம். எல்லைகள் கரையும், நேரம் மறையும், நான் தளர்கிறது, ஆனந்தமை வேலை செய்யுது, என்டார்ஃபின் வேலை செய்யுது. இது கான்சன்ட்ரேஷன் அல்ல, கான்சன்ட்ரேட் பண்ணுறது கிடையாது, கரைஞ்சி போகிறதுன்றது நம்ம புரிஞ்சுக்கலாம். மீண்டும் நீர்நிலை உருவாகிறது. ஆவி நிலையில் அந்த நிலையை அடைஞ்சிட்டு அங்கே வாழ்க்கை வாழ முடியாது, செயல்பட முடியாது. அதை ஆவி அனுபவம் ப்ளஸ் நீர்நிலை செயல்பாடு, அந்த அனுபவத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த சிங்குலாரிட்டியை ஞாபகம் வச்சுட்டு நீர்நிலையில் செயல்படுறது. தியானத்தின் உண்மையான விஷயம் கவனமுள்ள பாதுகாப்பு தான், கட்டாயமான அமைதி கிடையாது. மெதுவான உருகல், இயல்பான கரைவு. பனி வந்து ட்ராமா ஃபியர் பார்த்தோம். உருகிறது வந்து ரெகுலேஷன், நீர் வந்து அவேர்னஸ், ஆவி வந்து டிரான்சிடென்ஸ் ஸ்டேட், மீண்டும் நீர் வந்து wisdom மாதிரி பார்க்கலாம். ஒரு ஆவி நிலைக்கு போயிட்டு வந்துரு, ஃபஸ்ட்டு அவேர்னஸில் இருக்கும், அவேர்னஸ்லேருந்து ஆவி நிலைக்கு போயிட்டு மறுபடியும் வர்றப்போ அந்த சிங்குலாரிட்டி நிலைக்கு போயிட்டு மறுபடியும் நீர் ஆகிறப்போ நம்ம wisdom இருப்போம். அவேர்னஸ் அப்சர்வரோட பலன் நமக்கு wisdom கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுறதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அப்சர்வர் நம்மளை சிங்குலாரிட்டிக்கு கொண்டு போய் கூட்டிகிட்டு வரோன்றது நம்ம புரிஞ்சுக்கலாம். அமைதியான உண்மை, பலர் தோல்வி அடைவது ஆவி நிலைக்கு நேராக போக முயல்வதால். அங்கே அப்படி போகிறப்போ அது ஓவர் திங்கிங் மாதிரி ஆகும், பல டைரெக்ஷனில் போகும், டீப் திங்கிங் மாதிரி ஆகாதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். சிங்குலாரிட்டியை ஃபீல் பண்ண மாட்டோம். சிதறிய ஆவி நிலைன்றது வேறு, எல்லைகள் கரைந்து சிங்குலாரிட்டி ஆகிற ஆவி நிலை வேறு. ஃபஸ்ட்டு சொன்ன ஆவி நிலை பிக் பேங் மாதிரி வெடிக்கிறது, ஒன்று பலவாக பிரியிறது. இந்த ஆவி நிலையில் பல ஒன்றிலிருந்து பல உருவாகுது, பல உருவானதுலேருந்து மறுபடியும் நீராக ஒன்றாகிறதுன்றதை பார்க்குறோம். அங்கே ஈகோ கரையிறத பார்க்குறோம். தியானம் மனத்தின் ஃபேஸ் டிரான்சிஷன், வலுக்கட்டாயம் அல்ல, சரியான சூழல் உருவாக்குதல். இதுவரையிலும் நம்ம பார்த்ததுலேருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அந்த மூச்சின் வேகம் நம்ம கெமிக்கலை நிர்ணயிக்குது, நம்ம கெமிக்கலோட தளம் நம்மளோட பிஹேவியரை நிர்ணயிக்குது, மூளை செயல்படும் பகுதிகளெல்லாம் நிர்ணயிக்குதுன்னு பார்த்தோம். மூச்சு பயிற்சியின் அவசியம் புரிகிறப்போ மூச்சு ஏற்கனவே நடந்துகிட்ருக்கு, அது நம்ம தலையிடவே தேவையில்லை. அது பார்க்குற ஒரு அப்சர்வர் மட்டும் உருவாகி நம்ம பார்த்தா போதுமானதுன்றது காலங்காலமாக சொல்லிகிட்ருக்காங்க, பயிற்சிகள் பண்ணிகிட்ருக்காங்க. புத்தர் காலத்துக்கு முன்னாடியே இருந்தது. புத்தரும் அதை சொல்லியிருக்காருன்றதுலேருந்து நாம் இதை ட்ரை பண்ணலான்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்க முடியும். நன்றி.